நீங்க யூரின் தூக்குறதுக்கு முன்னாடி அந்த இடத்த ஏன் முகந்து பாக்குறீங்க அதே மாதிரி ஒத்த கால தூக்கிக்கிட்டு ஏன் யூரின் தூக்குறீங்க மேக்சிமம் டயர் கடையிலயோ அல்லது கம்பத்திலயோ யூரின் இருக்கு காரணம் என்ன இல்ல பொதுவாவே எங்க எல்லாம் கம்பத்துக்கு கீழே தான் யூரின் போவாங்க அந்த மாதிரி எங்க கொள்ளுத்தாத்தாவோட கொள்ளுத்தாத்தா யூரின் போயிட்டு இருக்கப்ப திடீர்னு அந்த கம்பா அவர் மேல சாந்திருச்சு ஆள் அந்த இடத்துல ஸ்பாட் அவுட் அந்த சம்பவம் நடந்ததுக்கு அப்புறத்துல இருந்து

அந்த டயரை மோந்து பார்க்குறப்பயே அந்த வண்டி இதுக்கு முன்னாடி எங்க ஆளு யாரையாவது அடிச்சு தூக்கி இருக்கா அப்படின்றத நாங்க வந்து மோப்ப முடிச்சு கண்டுபிடிச்சிருவோம் ஒருவேளை அந்த வண்டி எங்க ஆளு அடிச்சிருக்கு அப்படின்னா மட்டும்தான் அந்த வண்டியில இருப்போம்